அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சித்திரை முழுநிலவு மாநாடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா தந்தை மகனுடைய சண்டை வந்து இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
என்ன இருந்தாலும் பெரியய்யாவுக்கு சின்னையா தன்னுடைய மகன் தானே, மகனுக்கு தான் கொஞ்சம் விட்டு தரலாம்.
எப்படி பேசுவேன் எப்படி பேசுவேன் இருபது வருஷம் பகடா.
ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
என்ன இருந்தாலும் சின்னையாவுக்கு பெரியய்யா அப்பா தானே, அப்பாவுக்கு தான் கொஞ்சம் விட்டு தரலாம்.
அப்பனா நீயா எனக்கு அப்பே? ஒரு நேஷனல் லீடருக்கு அப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த சித்திரை முழு நிலவு மீட்டிங்கில் இந்த பிரச்சனையெல்லாம் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்குது.
ஒரு பக்கம் என்ன சண்டை போயிட்டாலும் ஒரு பக்கம் நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் நல்லா ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு.
கட்டோடு குழலாட ஆட கண்ணின்ற மீனாட ஆட.
காமெடி இப்போ வந்து வெயில் நேரம் இதெல்லாம் பார்த்து ரசிக்க வேண்டியது தான்.
இங்க பாரு, சார்லி சாப்ளின் மிஸ்டர் பீன்லாம் பண்ண முடியாத அளவுக்கு என்ற பேர்ல எவ்வளவு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க.
மாநாடு
ஊரே சிரிச்சிட்டு இருக்கு, ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கா.
இப்போ இவங்களுடைய சண்டையினால என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பாமகவில் இருக்கிறவங்க ஏற்கனவே இருந்தவங்க, இப்போ இருக்கிறவங்க வந்து இருப்பவர்களை விட வந்து வெளியேறியவர்கள் அதிகம். இப்போ கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க.
இப்போ ஓஞ்சி தேஞ்சி அஞ்சு பேர் வந்து நிக்குது. இன்னும் ஒரு மாசத்துல இவங்களும் டிக்கெட் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல் டல்லு தான்.
ஸோ இவங்க வந்து எப்பெல்லாம் தோல்வி கண்டு துவண்டு போயிருக்கிற நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதியை கையில் எடுப்பாங்க.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
இளைஞர்களுக்கு நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாறு தெரியவில்லை.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளை புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
நாமெல்லாம் யாரு?
நெருப்பில் வந்தவர்கள் நாம்.
எது எது எதுங்க?
நெருப்பில் வந்தவர்கள் நாம்.
ஓஹோ, அப்ப நாமெல்லாம் ஃபயர்ல தான் பிறந்தோமா? நான் கூட இவ்வளவு நாள் நான் எங்க அம்மாவுக்கு தான் பிறந்தேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன நம்ம ஆண்ட பரம்பரைடா. உங்க தெருவில் இருக்கிறவங்களுக்கு சொல்லி புரிய வை. சரி சரி, ரேஷன் கடை மூணு நாள் மூடிடுவான், நான் வரப்பா.
நமக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது இந்தியாவிலே. நம் சமுதாயத்துக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது, வேறு எந்த சமுதாயத்தும் கிடையாது. காரணம் நாம் வன்னியக்குல சத்திரியர்கள், சத்திரியர்கள் தான்.
ஒய்
Really? Really? You believe that? You believe that?
நம்பிக்கை இல்லையா?
Hey guys, what if I told you there are people in India who were not born from their mother's womb, but from fire?
என்னடி இது?
Yes, fire, not metaphorical, not symbolic. I mean literally barbecue mode.
Oh really, dude? இதுக்கு நிறைய ஆதாரங்கள் கல்வெட்டுலயே இருக்கு. உர்ரா உர்ரா மறுபடியும் ரீலா உர்றாயா.
We can find many posts on Twitter and WhatsApp forwards claiming that some people were born from fire, not womb. Even politician Anbumani mentioned this in a meeting.
நெருப்பில் வந்தவர்கள் நாம்.
டேய், என்கிட்ட சொன்ன மாதிரி வெளியில போய் சொல்லாதடா, பக்கத்துல தான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இருக்கு. இதோ இரு, ஃபோன் பண்றேன்.
This proves they were born from fire, not Homo sapiens, but Homo toastians, because they are toasted on fire. Not like us, they are different.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
சம்மர்ல நிறைய பேர் வேலை பார்க்கல நிர்வாகிகள். ஏன் அப்படின்னு கேட்டால் ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம கட்சி அலுவலகங்கள் எல்லாத்துக்கும் ஏசி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவை ஐயா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஐயா என்ன தெரியுமா சொன்னாராம்?
நெருப்பில் வந்தவர்கள் நாம்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஆமா, நம்ம சின்னையா எந்த காலேஜ்ல எம்பிபிஎஸ் படிச்சாரு?
Sir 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 இல்ல, அப்புறம் டீ கடை ஞாயிறு
M B B S
கோட்டெல்லாம் போட்டிருக்கா?
குளிருக்கு போட்டிருக்கு சார். நீங்க வேற. Tea coffee coffee tea tea coffee.
இந்த மண்ணை ஆண்டவர்கள்.
அடேங்கப்பா, இதுவரையா?
ஏதோ முதலாம் பானிபட் யுத்தத்துல முகலாயர்கள் பக்கத்துல நின்னோமா, இல்ல பேட்டில் ஆஃப் பிளாசேல பிரிட்டிஷாரோடு சேர்ந்து நம்ம வந்து பயணிச்சோமா தெரியாது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு எங்க தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல? தெரிஞ்ச புள்ள வாங்க.
ஆனால் நம்மளாம் யாரு?
இந்த மண்ணை ஆண்டவர்கள்.
இப்படிதான் சோறு புடா சொல்லி திரியறான்.
இப்ப ராமதாஸ் வந்து என்ன, நான் என்ன வன்னியர்களுக்கு எல்லாம் அப்படிலாம் பேசுறார்.
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
ராமதாஸ் வந்து இருளர் சமுதாயத்தை சார்ந்தவர்.
என்னையா சொல்ற?
உண்மைதாயா சொல்ற?
பிறப்பில் இருளர், வன்னியர் கிடையாது.
வன்னியர் கிடையாது.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா.
படிப்பில் வந்து பறையர், இப்போ வந்து நடிப்பில் வந்து சத்திரியர், வன்னியர்னு சொல்றாரு.
அப்போ பணத்துக்காக எல்லா ஆச்சாரங்களையும் காத்துல பறக்க விட்டுருவாய் இல்லையா? அதோ போடி.
ஸோ எதுக்கு நான் இதை சுட்டி காட்டுறேன்னா, எங்களை எல்லாம் ஏமாற்றி இன்னைக்கு வந்து என்ன பண்றீங்க, வன்னியர் சமுதாயத்துக்கு வேலை செய்யற மாதிரி சத்தியம் பண்ணி ஏமாத்துறீங்க.
சாரி சாரி சொல்லாரா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இவர் நிற்கும் போது ஊர் ஊருக்கு போய் என்ன பண்ணாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. நாங்கள் வந்து மாறி மாறி கூட்டணி வச்சது உண்மைதான், எங்களுக்கு வெக்கமாக இருக்குது, இனி ஒரு அந்த தவறையை செய்ய மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் மாற்றம் ஏமாற்றத்தில் முடிஞ்சுது.
நாசமா போயிருவீங்கடா,
அது அப்புறம் எப்போது மாதிரி வந்துட்டு கூட்டணிக்கே போயிட்டாங்க. இதுவரையில அவங்க கூட்டணி வச்சது என்பது பச்சோந்திய வெட்கப்படுற அளவுக்கு மாறி மாறி கூட்டணி வச்சாங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாது.
தேர்தல் வந்து விட்டாலே இவங்க அரசியல் வியாபாரி என்ற நிலையையும் தாண்டி அரசியல் வந்து விபச்சாரியாக விட்டாங்க.
என் முகத்துல காரி துப்புனாலே வராது.
ரெண்டு பேருக்கும் வெக்கம் இல்லை.
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
விபச்சாரி வெக்கம் அறியாதவள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி
அவ்வளவு தொழில் சுத்தம் பண்றது மானம் கெட்ட தொழில். இதுக்கு மார்க்கெட்டிங் வேற.
இப்ப இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க. குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னுவாங்க. ராமதாஸ் பேச்சு அப்பவே போச்சு.
கரெக்டா சொல்லிருக்கான். குடி கெடுக்கிறவன் கோல் மூட்டுறது, அடுத்தவன் குடும்பத்தை கரைச்சு விடுறது, தூங்குறவன் தலையில தீய வைக்கிறது, கம்முநாட்டுக்கு எல்லா கெட்ட பழக்கம்.
மாநாட்டுல சொல்றாரு, சித்திரைக்கு முன்னிலவு மாநாட்டுல வந்து பாத்தீங்களா எத்தனை கார்ல வர்றோம், எத்தனை இது வர்றோம் அப்படின்லாம் சொல்றாரு.
ஆம், இது என் பாச கூட்டம். ஆமா ஆமா, காசு வாங்கின கூட்டம். இந்த கூட்டத்தை கூட்டப்பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும்.
ஏங்க எத்தனை கார்ல வராங்கன்னா என்ன கார்ல வராங்க? யார் வந்து எல்லாருக்கும் காசு நீங்க தானே எடுத்து கொடுக்குறீங்க.
ஆனா என்னுடைய தோட்டத்துல வீரத்தின் அடையாளமா குலதெய்வத்தின் அருளால அல்ல அல்ல குறையாத சாராயம் வருது.
கார் எடுத்து கொடுத்து கிராமத்தில் இருக்கிறவன வா ஊர் சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு
எங்க அப்புறம் நீங்க ஊருக்கு போற? ஊர்ல போய் என்னத்த பண்ண போற? ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ.
எல்லாத்துக்கும் அவனுக்கு எல்லாம் குடிக்கிறதுல இருந்து சாப்பிட்றதுல இருந்து எல்லாத்தையும் கொடுத்து ஒரு பனியனியை மாட்டி அங்கேருந்து இழுத்துன்னு வந்து ஊர்வலம் காமிச்சிட்டு கொண்டு போய் விடுறீங்க. இதுதானே.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
தமிழ்நாட்டுல மகாபலிபுரத்துல நடக்குது மாநாடு. இங்க ரோடு யார சென்னை டு கிருஷ்ணகிரி வரைக்கும் ஒரே ஒரு டீ கடை கிடையாது.
ஆமா சார், திட்டு பசங்க
எல்லாத்தையும் காலி பண்ணி பாண்டிச்சேரிக்கு எடுத்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
அப்படிங்களா?
எல்லாம் பாரு, எல்லாம் ஜூஸ் குடிச்சுன்னு நாட்டாக்காரில் போய் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் தேவையா?
சூப்பருங்க.
பயம், அந்த பயம் கொடுத்தது யாரு?
பார்த்தாலே தெரியுதே, கத்தி வாங்க கூட காசு இல்லாம எவனோ சேவிங் பண்ணி போட்ட பிளேட வச்சுட்டு போற வரவெல்லாம் எட்னா ஒரு ரூபாய் வசூல் பண்ணி பீடி வாங்கி குடிக்கிற பிள்ளை பசங்க தான்டா நீங்க.
எனக்கு ஒரு டவுட்டுங்க, இந்த மாதிரி மீட்டிங் நடக்குது, மக்கள் திரள் பயங்கரமா இருக்கும், கூட்டம் கூடும் அப்படின்னா எப்படியாவது கடையை ஓப்பன் பண்ணி பிஸ்னஸ் பண்ணணும்னு தானேங்க இந்த வியாபாரிகள் சங்கம்லாம் முடிவெடுப்பாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் வருது, கடை எதுக்குங்க அடைச்சிட்டு போகணும்? நான் சொல்லிங்க, நீங்கள் தாங்க சொன்னீங்க.
பயம், அந்த பயம் கொடுத்தது யாரு?
போலீஸ் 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 அண்ணே, ஆம்புலன்ஸ் அது
நம்ம தான், நம்ம தான், நம்ம தான்,
நாம தான். வந்தாச்சு, மும்பை போயாச்சு.
ஆம், இனி நம்முடைய காலம் நாம் ஆள வேண்டும் என்ற அந்த எழுச்சி உங்கள் மனதிலே வர வேண்டும்.
எப்படி என் ஐடியாக்கள்?
ஐயோ,
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.